மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. 10 ஆண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் 4 8640 ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் 55 210 16 50. சுவிட்சர்லாந்தில் ரயில் பாதை பகுதிகளில் ஏற்படும் அபாயகரமான மின்சார அதிர்ச்சிகளிலிருந்து பறவைகளை பாதுகாக்க புதிய திட்டம் ஆலோசிக்கப்படுகிறது. கழுகு ஆந்தைகள் என்று அழைக்கப்படும் பெரிய இரவு நேர வேட்டையாடும் பறவைகள் பெரும்பாலும் ரயில் பாதைகளில் உள்ள மின் கம்பங்களில் அமர்ந்திருக்கும். இதன்போது அவை பல்வேறு ஆபத்துகளுக்கு முகம் கொடுக்கின்றன. சுற்றுச்சூழல் கூட்டாட்சி அலுவலகம் வியாழக்கிழமை ஒரு அறிக்கையில் கூறியது போல், சுவிட்சர்லாந்தில் இறந்து கிடந்த கழுகு ஆந்தைகளில் 1/3 பங்கு ரயில்வே மின் கம்பங்களில் அமர்ந்திருக்கும் போது மின்சாரம் தாக்கி இறக்கின்றன. இது பாதுகாக்கப்பட்ட மற்றும் அழிந்து வரும் இந்த பறவை இனத்தின் மரணத்திற்கு மிகவும் பொதுவான காரணங்களில் ஒன்றாக அமைகிறது. இதுபோன்ற விபத்துகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கென சுற்றுச்சூழல் கூட்டாட்சி அலுவலகம் இப்போது SBB உடன் இணைந்து மிகவும் நெருக்கமாக செயற்படுகிறது. ஆபத்தான கம்பங்களை பாதுகாப்பதற்கெனவும் பறவைகளின் உயிருக்கு ஏற்படும் ஆபத்தை குறைப்பதற்கும் இலக்கு வைக்கப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஒன்றாக செயற்படுத்தப்படும். ரயில்வே உட்கட்டமைப்பில் இருக்கும் கூடுகள் அகற்றப்படும். இருக்கை வசதியுள்ள பகுதிகள் சுத்தம் செய்யப்படும். மேலும் பாதிக்கப்பட்ட பகுதிகள் தொடர்ந்து ஆய்வு செய்யப்பட்டு சுத்தம் செய்யப்படும். இந்த ஆபத்தான இடங்களில் பறவைகள் அமர்வதை தடுப்பதே இதன் நோக்கம். இந்த நடவடிக்கைகளின் மூலம் சுவிட்சர்லாந்து கழுகு ஆந்தைகளை பாதுகாப்பதில் தீவிர பங்களிப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் தொழில்நுட்ப முன்னேற்றமும் இயற்கை பாதுகாப்பும் எவ்வாறு இணைந்து செயற்பட முடியும் என்பதை நிரூபிக்கிறது. சுவிட்சர்லாந்து அதன் உயர் தர நிலைகள், நம்பகத்தன்மை மற்றும் குறிப்பாக அதன் நேர்மைக்காக உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. உண்மையில் கடந்த காலங்களில் சர்வதேச ஆய்வுகள் சுவிஸ் மக்களை உலகளவில் மிகவும் நேர்மையான மக்கள் என்று மதிப்பிட்டன. இருப்பினும் ஒரு புதிய ஆய்வு இப்போது அன்றாட வாழ்க்கையில் யதார்த்தம் சற்று வித்தியாசமாக தோன்றக்கூடும் என்று கூறுகிறது. நுகர்வோர் தளமான மணி லேண்ட் நடத்திய சமீபத்திய ஆய்வின்படி பல சுவிஸ் குடிமக்கள் நேர்மையற்ற நடத்தையில் ஈடுபட்டதாக ஒப்புக்கொள்கிறார்கள். குறிப்பாக சிறிய வகையான திருட்டுகளில் ஈடுபடுவதாக தெரிவிக்கின்றனர். மிகவும் பொதுவான உதாரணமாக கட்டணங்களை ஏமாற்றுதல் அதிகம் இருக்கிறது. கணக்கெடுக்கப்பட்டவர்களில் 40% பேர் செல்லுபடியாகும் டிக்கெட் இல்லாமல் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது பொது போக்குவரத்தை பயன்படுத்தியதாக ஒப்புக்கொண்டனர். இன்னும் 27% பேர் பல சந்தர்ப்பங்களில் அவ்வாறு செய்ததாக கூறினர். ஆனால் அது அங்கு நிற்கவில்லை. பதிவான இரண்டாவது பொதுவான வகை திருட்டு பணியிடத்தில் இருந்தது. கிட்டத்தட்ட 1/3 பங்கு, அதாவது 29% பேர் வேலையில் எதையாவது திருடியதாக கூறினர். இதில் அலுவலக பொருட்கள் முதல் மிகவும் தீவிரமான பொருட்கள் வரை எதுவும் இருக்கலாம். இருப்பினும் ஆய்வானது திருடப்பட்ட பொருட்களின் தன்மை அல்லது மதிப்பை குறிப்பிடவில்லை. மற்றொரு ஆச்சரியமான முடிவு கடை திருட்டு தொடர்பானது.
பதில் அளித்தவர்களில் நான்கில் ஒருவர், அதாவது 25% பேர் தங்கள் வாழ்நாளில் குறைந்தபட்சம் ஒரு பொருளுக்கு பணம் செலுத்தாமல் கடையை விட்டு வெளியேறியதாக ஒப்புக்கொண்டனர். சிலர் இந்த செயல்களை சிறிய மீறல்களாக கருதினாலும் சுவிட்சர்லாந்தின் வலுவான நற்பெயருக்கும் யாரும் பார்க்கவில்லை என்று நினைக்கும் போது சிலர் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதற்கும் இடையிலான தெளிவான இடைவெளியை அவை எடுத்துக் காட்டுகின்றன. சிறந்த நற்பெயரை கொண்ட நாடுகளில் கூட அன்றாட நெறிமுறைகள் சில நேரங்களில் தோல்வியடையக்கூடும் என்பதை இந்த கண்டுபிடிப்புகள் நினைவூட்டுகின்றன. நேர்மை எவ்வாறு வரையறுக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பது பற்றிய கேள்விகளையும் இது எழுப்புகிறது. சமீபத்திய ஆண்டுகளில் சுவிஸ் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல்கள் பெருமளவில் அதிகரித்துள்ளன. சுவிஸ் சாலைகள் சங்கத்தின் கூற்றின்படி 2023 ஆண்டில் தேசிய சாலைகளில் மொத்தம் 48,807 மணி நேர போக்குவரத்து நெரிசல்கள் பதிவாகின. இது 2020 விட 2 மடங்கு அதிகம். இதற்கு முக்கிய காரணம் பொதுவான போக்குவரத்து நெரிசல். கட்டுமான தளங்கள் மற்றும் விபத்துகள் மிக குறைந்த பங்கை வகிக்கின்றன. இதனால் முறையே 7 மற்றும் 4% போக்குவரத்து நெரிசல்கள் மாத்திரமே ஏற்படுகின்றன. 2019 ஆண்டின் முற்பகுதியில் சுவிட்சர்லாந்தில் ஓட்டுநர்கள் ஆண்டுக்கு மொத்தம் 73 மில்லியன் மணி நேரங்களை போக்குவரத்து நெரிசலில் செலவிடுவதாக மத்திய இடம் சார்ந்த மேம்பாட்டு அலுவலகம் மதிப்பிட்டுள்ளது. அந்த நேரத்தில் இதற்கு சுமார் 3 பில்லியன் பிராங்குகள் செலவாகும். தற்போதைய முன்னேற்றங்களை கருத்தில் கொண்டு இந்த எண்ணிக்கை இப்போது கணிசமாக அதிகமாக இருக்க வாய்ப்புள்ளது. போக்குவரத்து நெரிசல்கள் முக்கியமாக தேசிய சாலைகளில் ஏற்படுகின்றன. இது முழு சுவிஸ் சாலை வலை அமைப்பிலும் ஒரு சிறிய பகுதி மாத்திரமே. செப்டம்பர் 2024 இறுதியில் சுவிட்சர்லாந்தில் மொத்தம் 6.5 மில்லியனுக்கும் அதிகமான மோட்டார் வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் கிட்டத்தட்ட 4.8 மில்லியன் பயணிகள் கார்களும் அடங்கும். இதில் கார்கள் பெரும்பாலானவை இன்னும் பெட்ரோல் அல்லது டீசலில் இயங்குகின்றன. இந்த கார்களில் பெரும்பாலானவை இன்னும் பெட்ரோல் அல்லது டீசலில் இயங்குகின்றன. மின்சார மற்றும் கலப்பின கார்கள் சுமார் 6,60,000 வாகனங்களை கொண்டுள்ளன. மேலும் அவை மெதுவாக பரவி வருகின்றன. ஹைட்ரஜன், எரிவாயு அல்லது பிற இயக்கிகளை கொண்ட வாகனங்கள் அரிதாகவே காணப்படுகின்றன. சுமார் 14,000 பதிவுகள் உள்ளன. மறுபுறம் சாலை பாதுகாப்பில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சி போக்குவரத்து நெரிசல்களுக்கு வழிவகுக்கின்றன. 1995 முதல் சுவிஸ் சாலைகளில் விபத்துகளின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட தொடர்ந்து குறைந்து வருகிறது. இயக்கப்படும் கிலோமீட்டர்களை பொறுத்தவரை விபத்துகளின் எண்ணிக்கை 1995 1 மில்லியன் கிலோமீட்டருக்கு 0.481 இருந்தது. 2023 0.28 குறைந்துள்ளது. உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் போக்குவரத்து விபத்துகளும் குறைவாகவே நிகழ்ந்தன என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் தங்கள் வீடுகளில் வாடகைக்கு குடியிருப்போரை காலி செய்ய வைக்க வீட்டு உரிமையாளர்கள் தந்திரமாக செயற்படுவதாக வாடகை வீடுகளில் குடியிருப்போர் கூட்டமைப்பு தெரிவிக்கிறது. சுவிட்சர்லாந்தில் தங்கள் வீடுகளில் நீண்ட காலமாக குடியிருப்போரை காலி செய்ய வைத்துவிட்டு வீட்டை அதிக வாடகைக்கு விடுவதற்காக வீட்டு உரிமையாளர்கள் ஒரு தந்திரத்தை கடைபிடிக்கிறார்களாம். அதாவது தங்கள் வீட்டை புதுப்பிக்க வேண்டியிருக்கிறது என்றும், ஆகவே வீட்டில் குடியிருப்போர் வீட்டை காலி செய்ய வேண்டும் என்றும் வீட்டு உரிமையாளர்கள் கோருவதாக அந்த அமைப்பு கூறுகிறது. சூரிச்சில் மாத்திரம் கடந்த 5 ஆண்டுகளில் 13,000 வீடுகளின் வீட்டு ஒப்பந்தங்கள் வீட்டை புதுப்பிக்க இருப்பதாக கூறி ரத்து செய்யப்பட்டுள்ளன. விடயம் என்னவெனில், இப்படி வீட்டை காலி செய்ய சொல்லும் உரிமையாளர்கள் தங்கள் வீடுகளில் குடியிருப்போர் தங்க மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டுமாம். ஆனால் பெரும்பாலும் வீட்டு உரிமையாளர்கள் அப்படி செய்வதில்லையாம்.
2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் சுவிட்சர்லாந்தில் வேலை காலி இடங்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. பெடரல் புள்ளி விவர அலுவலகம் நடத்திய சமீபத்திய கணக்கெடுப்பின்படி நாடு முழுவதும் சுமார் 93,800 விளம்பரப்படுத்தப்பட்ட பணி இடங்கள் இருந்தன. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தை விட 18,400 குறைவு. இந்த சரிவு இருந்த போதிலும் தொழிலாளர் சந்தையில் ஒரு நம்பிக்கை உள்ளது. திறமையான தொழிலாளர்களின் பற்றாக்குறை ஓரளவு குறைந்துள்ளது. பல நிறுவனங்கள் ஒரு வருடத்துக்கு முன்பு இருந்ததை விட தகுதியான ஊழியர்களை கண்டுபிடிப்பது எளிதாகிவிட்டதாக தெரிவிக்கின்றன. ஆய்வின்படி அடுத்த 3 மாதங்களுக்கு வேலைவாய்ப்பு எதிர்பார்ப்பு நேர்மறையாகவே உள்ளது. ஒட்டுமொத்தமாக நிறுவனங்கள் வேலைவாய்ப்பு நிலையானதாக இருக்கும் அல்லது அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கின்றன. பல நிறுவனங்களின் மிகவும் எச்சரிக்கையான அணுகுமுறையே வேலை காலி இடங்களின் சரிவுக்கு காரணம் என்று விளக்கலாம். பொருளாதார நிச்சயமற்ற தன்மை அல்லது செலவு அதிகரிப்பு காரணமாக சில நிறுவனங்கள் புதிய பணியாளர்களை வேலைக்கு அமர்த்த தயங்குவதாக தெரிகிறது. இருப்பினும் பல துறைகளில், குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் உற்பத்தி துறைகளில் தொழிலாளர்களுக்கான தேவை தொடர்ந்து உள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் பொது போக்குவரத்தை அனைவருக்கும் மலிவு விலையில் வழங்குவதை நோக்கமாக கொண்டு புதிய அரசியல் முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. பசுமை கட்சியின் உறுப்பினரான மரியோனா ஸ்கிளாட்டர் தற்போதைய அரை கட்டண பயண அட்டை முறையை நீக்க கோரி நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை சமர்ப்பித்துள்ளார். அதற்கு பதிலாக அனைத்து பயணிகளுக்கும் பொருந்தும் ஒரு பொதுவான குறைக்கப்பட்ட கட்டணத்தை அறிமுகப்படுத்த அவர் முன்மொழிகிறார். பொது போக்குவரத்து போன்ற சுற்றுச்சூழலுக்கு உகந்த விருப்பங்களை தேர்ந்தெடுக்கும் நபர்களுக்கு அதிக செலவுகளால் சுமையாக இல்லாமல் வெகுமதி அளிக்கப்பட வேண்டும். மலிவான கட்டணங்கள் அதிகமான மக்களை தங்கள் கார்களை வீட்டிலேயே விட்டுச் செல்ல ஊக்குவிக்கும் என்று அவர் நம்புகிறார். இது பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதன் மூலம் சுற்றுச்சூழலுக்கும் பொது போக்குவரத்து அமைப்புக்கும் பயனளிக்கும். சமூக ஜனநாயக கட்சியின் துணைத் தலைவரான டேவிட் ரோத் இந்த யோசனையை ஆதரிக்கிறார். மேலும் தற்போதைய டிக்கெட் விலைகள் மிக அதிகமாக உள்ளன என்பதை ஒப்புக்கொள்கிறார். பலர் ரயில்கள் அல்லது பேருந்துகளுக்கு மாறுவதற்கு பதிலாக கார்களையே தொடர்ந்து நம்பி இருப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று அதிக செலவுகள் என்று அவர் வாதிடுகிறார். இருப்பினும் இந்த திட்டமானது கூட்டாட்சி கவுன்சிலின் எதிர்ப்பை எதிர்கொள்கிறது. இது நிதி தாக்கம் குறித்த கவலைகளை எழுப்பியுள்ளது. அரை கட்டண அட்டையை நீக்கி தள்ளுபடி கட்டணங்களை வழங்குவதால் சுமார் 700 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வருவாய் இழப்பு ஏற்படக்கூடும் என்று அதிகாரிகள் மதிப்பிடுகின்றனர். இந்த சாத்தியமான இழப்பு சேவைகளின் தரம் மற்றும் அதிர்வெண்ணை பாதிக்காமல் அத்தகைய திட்டத்திற்கு எவ்வாறு நிதியளிக்க முடியும் என்ற கேள்விகளை எழுப்புகிறது. ஜூன் 2 முதல் ஜூன் 22 வரை இடம்பெறவிருக்கும் சுவிஸ் நாடாளுமன்றத்தின் கோடைகால கூட்டத்தொடரில் இந்த மசோதா விவாதிக்கப்படும். சுவிட்சர்லாந்தில் 2026ஆம் ஆண்டில் மீண்டும் சுகாதார காப்பீட்டு பிரீமியங்களில் அதிகரிப்பை எதிர்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கூட்டாட்சி அதிகாரிகள் இந்த அதிகரிப்பு 2025இல் 6% மற்றும் 2024இல் 8.7% அதிகரிப்பை விட லேசானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். பொது சுகாதாரத்துக்கான கூட்டாட்சி அலுவலகத்தின்படி வயதான மக்கள் தொகை மற்றும் அதிகரித்து வரும் விலை உயர்ந்த மருந்துகள் காரணமாக பிரீமியங்களை நிர்ணயிப்பதில் ஒரு முக்கியமான காரணியான சுகாதார செலவுகள் தொடர்ந்து அதிகரிக்கின்றன. 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் ஒரு நபருக்கான சலுகைகள் 4.9% அதிகரித்துள்ளன. இது முந்தைய ஆண்டை விட சற்று உயர்ந்த மட்டமாகும். இருப்பினும் மாகாணங்களுக்கும் காப்பீட்டு நிறுவனங்களுக்கும் இடையே வேறுபாடுகள் இருக்கும் என்று அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர்.
காப்பீட்டாளர்கள் தங்கள் கணிப்புகளை இந்த கோடை காலத்தில் வெளியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.